அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வந்தவர்கள் அகில முஸ்லிம்கள், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கும் நம் அத்துணை நபர்களின் மீதும் அல்லாஹுவினுடைய கருணையும் பரக்கத்தும் நிறைவாக நிரப்பமாக உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நம்மையெல்லாம் இந்த ஜும்ஆ மஜ்லிஸிலே ஒன்று கூட்டியதைப் போல் நாளை சொர்க்கத்து பூஞ்சோலையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு ஒன்று கூட்டும் உயர்ந்த பாக்கியத்தை நசீபை அல்லாஹ் நமக்கும் நம்மளுடைய சந்ததியினர்கள், குடும்பத்தினர்கள், உறவினர்கள், அகில முஸ்லிம்கள் அத்துணை நபர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவினுடைய மகத்தான கிருபையால் கருணையால் அல்லாஹ் நம்மளையெல்லாம் முஃமினீன்களாக முஸ்லிம்களாக அல்லாஹ் பிறக்கச் செய்து அவனுடைய கட்டளைகளையும் அல்லாஹுவின் ரசூலினுடைய கட்டளைகளையும் முழுமையாக ஏற்று அதன் பிரகாரம் ஏவிய வகைகளை அல்லாஹும் ரசூலும் எதை ஏவினார்களோ அதை எடுத்து நடக்கவும், எதை தடுத்தார்களோ அதை தவிர்ந்து வாழவும் நமக்கு அல்லாஹ் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றான். அந்த அடிப்படையில் எதெல்லாம் பாவச் செயல்களோ அந்த பாவச் செயல்களை விட்டும் நாம் நம்மை சுத்தப்படுத்தி கொள்ள வேண்டும், நம் சொந்த பந்தங்களை சுத்தப்படுத்தி கொள்ள வேண்டும், நம்மளுடைய பிள்ளைகளை சுத்தம் செய்து கொள்ள வேண்டும், நம்மை சூழ்ந்து இருக்கக்கூடியவர்களையும் சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். இது ஒவ்வொரு முஃமினான முஸ்லிமான அடியார்களுடைய தார்மீக கட்டாய கடமையாக இருக்கிறது. கண்ணியமான பெருமக்களே, அந்த அடிப்படையில் ஒன்றும் ஒரு சில தினங்களில் தீபாவளி என்ற பண்டிகை எதிர்நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. கிறிஸ்தவ உலகம் அதை எதிர்பார்த்து வரவேற்று காத்திருக்கிறது. அதே போன்று மற்ற மதத்தினர்களும் அதை எதிர்பார்த்து வரவேற்று காத்து கொண்டிருக்கின்றார்கள். அதில் எந்த ஒரு வியப்பும் நமக்கு கிடையாது. அவரவர்களுடைய பண்டிகைகளை அவரவர்கள் கொண்டாடுகிறார்கள். ஆனால் அதே தீபாவளி பண்டிகையை பட்டாசு வெடித்து நாம் கொண்டாடுவது என்பதுதான் நம்மளுடைய மார்க்கத்திற்கு முற்றிலும் 100க்கு 100% அது முரணாக இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். கண்ணியமான பெருமக்களே, ஏதாவது ஒரு பண்டிகை நம்மை எதிர்நோக்கி வருகிறது என்றால் அந்த பண்டிகையின் மூலியமாக பல மக்களுக்கு நலவுகள் நடக்க வேண்டுமே தவிர அந்த பண்டிகையின் மூலியமாக பிறருக்கு தீங்கு ஏற்பட்டதென்றால் அதை நாம் முற்றிலுமாக புறக்கணிக்க வேண்டும். புறக்கணிப்பதுதான் ஒரு சிறந்த மனிதனுடைய அடையாளம். முஃமினுடைய அடையாளம் என்பது அது வேறு. ஒரு சாதாரண ஒரு மனிதனுடைய அடையாளமே அதுதான். பிறருக்கு தீங்கு தரக்கூடிய எந்த பண்டிகையாக இருக்கட்டும், எந்த செயலாக இருக்கட்டும், எந்த சொல்லாக இருக்கட்டும், அதை நாம் தவிர்த்து வாழக்கூடியது ஒவ்வொரு மனிதனுடைய அடையாளமாகவும் தார்மீக கடமையாகவும் இருக்கிறது. நம்முடைய மார்க்கம் அழகான மார்க்கம், அழகான விஷயங்களை மட்டுமே சொல்லக்கூடிய மார்க்கம். எது எதுவெல்லாம் மக்களுக்கு தீங்களிக்கின்றதோ அதையெல்லாம் தவறு என்று சொல்லக்கூடிய மார்க்கம். அதையும் தாண்டி ஒரு மேலே சொல்ல வேண்டுமென்றால் நடுநிலை சிந்தனையுள்ளவர்கள் எதையெல்லாம் நல்லது என்று சொல்கிறார்களோ அதையெல்லாம் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் வரவேற்கும். அதே போன்று நடுநிலை சிந்தனையுள்ளவர்கள் எதையெல்லாம் தவறு என்று சொல்கிறார்களோ அதையெல்லாம் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் அதை வெறுக்கும், அதை தடுக்கும். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு மார்க்கத்திலே முஸ்லிமாக பிறந்த நாம் இது போன்ற பிறருக்கு கெடுதியை தரக்கூடிய விஷயங்களை செய்வது என்பது அது அல்லாஹு ரசூலுக்கு மாற்றம் செய்யக்கூடிய ஒரு செயல்பாடாக இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். கண்ணியமான பெருமக்களே, மனிதன் இறந்ததற்கு பிறகு அந்த உடலை எரிக்கலாமா புதைக்கலாமா என்ற ஒரு ஆய்வு நடந்தது. மனிதன் இறந்ததற்கு பிறகு அந்த உடலை எரிக்கலாமா புதைக்கலாமா என்ற ஒரு ஆய்வில அறிவியல் ஆய்வாளர்கள் கடைசியாக அதை ஆய்வு செய்து சொன்ன விஷயம் என்னவென்றால், எரிப்பதை விட புதைப்பதுதான் நல்லது என்று சொன்னார்கள். எரிப்பதின் மூலியமாக சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுகிறது, அதனால் பிறர்களுக்கு நிறைய பாதிப்புகள் ஏற்படுகிறது. ஆகையால் மனித உடலை எரிப்பதை விட அதை புதைப்பதின் மூலியமாக சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்படுகிறது என்பதாக அறிவியல் ஆய்வாளர்கள் சொன்னார்கள். பாருங்கள், ஒரு நடுநிலையாக சிந்திக்கக்கூடிய ஒரு அறிவியல் ஆய்வாளர் எதை சொன்னாரோ அதைத்தான் நம்மளுடைய மார்க்கம் சொல்லுகிறது. நீங்கள் இறந்து விட்டால் உங்களுடைய உடலை புதையுங்கள் என்று சொல்லுகிறது. அதை தான் நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன். நடுநிலையோடு எதையெல்லாம் நல்லது என்று பார்க்கின்றார்களோ அதையெல்லாம் நம்முடைய மார்க்கம், இஸ்லாமிய மார்க்கம் வரவேற்கும். அதுல மாற்றமாக எப்பொழுதுமே சொல்லாது. இப்படி வரிசையாக நிறைய விஷயங்களை நம்ம எடுத்துக்கொண்டே செல்லலாம். கண்ணியமான பெருமக்களே, பட்டாசு வெடிப்பதின் மூலியமாக எவ்வளவு பெரிய சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுகிறது என்பதை நாம் ஒவ்வொரு வருஷமும் மக்களுக்கு நினைவுபடுத்தி கொண்டே இருக்கின்றோம். எல்லா வருஷமும் தீபாவளியை பற்றி பேசப்படுகிறது, அதிலே வெடிக்கக்கூடிய பட்டாசுகள் குறித்து பேசப்படுகிறது என்றால் அதிலிருந்து சுத்தமாக நாம் வெளியிலே வந்துவிட வேண்டும் என்பதற்காக வேண்டிதான். ஒரு வேட்டுத்தானே, அன்பளிப்பாக வந்தது தானே, குழந்தைகள் தானே, நாங்கள் காசு கொடுத்து வாங்கவில்லையே, இப்படியெல்லாம் சப்பை காரணங்களை சொல்லி நாம் அதை பட்டாசை பயன்படுத்தினோம் என்றால் அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் மார்க்கத்திற்கும் நாம் மாறு செய்து விட்டோம் என்பதுதான் நம்மளுடைய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. அன்பளிப்பாக மது பாட்டல் வந்தால் ஏற்றுக்கொள்வீர்களா? அன்பளிப்பாக மது பாட்டலை ஒருத்தவங்க அனுப்புறாங்க, அன்பளிப்பாக கஞ்சா பொட்டணத்தை வைத்து நமக்கு அனுப்புகிறார்கள், அன்பளிப்பாக எதையெல்லாம் மனிதன் வெறுப்பானோ, நம் மார்க்கத்திலே தடை செய்யப்பட்டிருக்கிறதோ அதையெல்லாம் அன்பளிப்பாக ஒருவர் தன்னுடைய வீட்டிற்கு அனுப்பினால் நாம் அதை ஏற்போமா? ஏற்க மாட்டோம். எதை அனுப்பியிருக்கீங்க? மது பாட்டில் கொண்டு போய் அன்பளிப்பாக தந்திருக்கீங்க, நண்பரே 30 வருஷம் பழகுறீங்க, எதை கொடுக்கறதுன்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்போம். அதே நேரத்தில் அந்த வரிசையில் வர்றது தான் இந்த பட்டாசு. ஒரு மது எப்படி ஹராமோ பட்டாசு ஹராம், ஒரு வட்டி எப்படி ஹராமோ பட்டாசு ஹராம், ஒரு விபச்சாரம் எப்படி ஹராமோ பட்டாசு ஹராம், கொலை செய்வது எப்படி ஹராமோ பட்டாசு ஹராம், திருடுவது எப்படி ஹராமோ பட்டாசு ஹராம், அவதூறு சொல்வது எப்படி ஹராமோ பட்டாசு ஹராம், நில அபகரிப்பு செய்வது எப்படி ஹராமோ பட்டாசு ஹராம். இந்த ஹராம் என்ற பட்டியலை அல்லாஹ் நமக்கு கையிலே தந்திருக்கின்றான் அல்லவா? அந்த ஹராமோடு பட்டாசு வெடிப்பை நீங்கள் சேர்த்துக் கொள்ளுங்கள். அந்த ஹராமோட அந்த பட்டாசு வெடிப்பையும் நாம் சேர்த்துக் கொள்ள வேண்டும். பச்சை ஹராம் எந்த ரீதியிலேயுமே அது பிறருக்கு பயனை தராது. காசை கரியாக்கக்கூடிய ஒரு விஷயம் என்றால் அந்த பட்டாசை வாங்கி எரிப்பதுதான். கண்ணியமான பெருமக்களே, நாம் நம்முடைய குடும்பங்களுக்கு பிள்ளைகளுக்கு விழிப்புணர்வை கொடுக்க வேண்டும், குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். நாமே உறுதுணையாக இருந்து நாம் தட்டி கொடுக்கின்ற பொழுது இதெல்லாம் ஹராம் அல்ல ஹலால் என்ற ஒரு விஷயத்தை அந்த பிஞ்சு உள்ளத்திலே பதிய வைத்து நாளை வளரும் தலைமுறையினர்களை நாம் கெடுக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு நாம் ஒரு காரணமாக ஆகிவிடக்கூடாது. சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுகிறது என்று நாம் சொன்னோம். அந்த சுற்றுச்சூழல் பட்டாசுகளால் ஏற்படும் பாதிப்புகளை 4 வகையாக பிரிக்கின்றார்கள். நாம் விடக்கூடிய பட்டாசு இருக்கா இல்லையா? அது சீனி வெடியா இருக்கட்டும், அணுகுண்டா இருக்கட்டும், எவ்வளவு பெருசா இருந்தாலும் சரி, சின்ன வெடியா இருக்கட்டும், பாம்பு வெடி, சாட்டு வெடி, அந்த வெடி, இந்த வெடி வரிசையா இருக்கா இல்லையா, அதுவாக இருக்கட்டும், அதை தாண்டி வரக்கூடிய மிக பெரிய வெடிகளாக இருக்கட்டும், இதன் மூலியமாக நான்கு விதமாக இதை பிரிக்கின்றார்கள். ஒன்று, பட்டாசில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள். ஒன்று, சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுகிறது. இரண்டாவது, வீண் விரயம் நடக்கிறது. மூன்றாவது, தன் சந்தோஷத்திற்காக பிறரை சங்கடப்படுத்துதல். தன் சந்தோஷத்திற்காக பிறரை சந்தோஷப்படுத்துதல். நாலாவது, மாற்று மதத்தினுடைய கலாச்சாரத்தை பின்பற்றுதல். இந்த நாலு விஷயம் இருக்கு. இந்த நாலு விஷயமுமே நம்முடைய மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டது. முதல் விஷயம், சுற்றுச்சூழல் பாதிப்படைதல். நபிகள் நாயகம் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா திருமறையிலே சொல்லுவான், லஹர் அல் ஃபசாது ஃபில் பர்ரி வல் பஹரி. இந்த நிலப்பரப்பிலேயும் கடல் பரப்பிலேயும் ஒரு குழப்பம் ஒன்று வெளிப்படுகிறதென்றால் என்று அல்லாஹ் ஆரம்பிக்கிறான். நிலப்பரப்பிலேயும் கடல் பரப்பு, இதை தாண்டி ஒண்ணு உலகத்துல இருக்கா? ஒண்ணு கடல் பகுதி, அது முக்காவாசி கடல் நம்ம வாழக்கூடிய இந்த பூமியில. இரண்டாவது நிலப்பரப்பு. இந்த இரண்டையுமே அல்லாஹ் உள்ளடக்கி சொல்லுவான். இதிலிருந்து ஒரு குழப்பம், ஒரு ஃபசாது வெளிப்படுகின்றதென்றால் யாரின் மூலியமாக தெரியுமா? பிமா கசபத் ஐதின் நாஸ் என்பதாக அல்லாஹ் சொல்றான். அது மக்களே, அந்த குழப்பத்தை நீங்கள் சம்பாதித்த அந்த விளைவின் காரணமாகத்தான் அது குழப்பம் வெளிப்படுகிறது என்று அல்லாஹ் சொல்றான். அது நீங்க ஏற்படுத்திக்கிட்டதுங்கிறான் அல்லாஹ். சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுவான், லியுதீகஹும் பஅதல்லதி அமிலு லஅல்லஹும் யர்ஜிஊன். நீங்களே சம்பாதிச்சு அந்த குழப்பத்தை ஏற்படுத்தியதற்கு பிறகு அது பூமியிலிருந்து வந்துவிட்டால் அல்லது அது கடல் பகுதியிலிருந்து வந்துவிட்டால் அதிலிருந்து கொஞ்சமாக குறைவாக உங்களை சுவைக்காமல் நான் விடமாட்டேன் என்று அல்லாஹ் ஆயத்தை முடிக்கின்றான். பாருங்க, ஒரு ஃபசாது கிளம்புது, ஒரு குழப்பம் வருது அப்படின்னா அதிலிருந்து நாம் ஏற்படுத்தி கொண்ட அந்த விளைவின் மூலியமாக அதை அல்லாஹ் நமக்கு சுவைக்காமல் அந்த ஃபசாதை நீக்க மாட்டான் என்பதாக திருமறை வேதத்திலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு கற்றுத்தருகின்றான். அப்ப சுற்றுச்சூழல் பாதுகாப்புல மிக முக்கியமாக நாம் பட்டாசு மட்டுமல்ல, அதெல்லாம நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த பட்டாசுகளை நாம் நம்முடைய காசை கொடுத்து வாங்கி அந்த சுற்றுச்சூழலை மாசுபடுத்தி அதை நாசமாக்கினோம் என்றால் அதிலிருந்து நோய் நொடிகள் உருவாகும், அதிலிருந்து காற்றுக்கள் மாசுபடும், அதிலிருந்து பலவிதமான நஷ்டங்களை நாம் எதிர்கொள்வோம். இதையெல்லாம் நீங்கள் சகித்துத்தான் ஆக வேண்டும். காரணம், நீங்க தான் வாங்குறீங்க, நீங்க தான் வெடிக்கிறீங்க, நீங்க உங்களுக்குள்ளேயே அது ஏற்படுத்தி கொண்டது என்ற கருத்தை உள்ளடக்கிய அந்த ஆயத்தை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு சொல்லித் தருகின்றான்.
கண்ணியமான பெருமக்களே, பசுமை தீபாவளி அப்படிங்கிற ஒரு தலைப்புல அகிலாம்பாள் என்ற ஒரு பெரிய ஒரு எழுத்தாளர், அந்த எழுத்தாளர் இந்த பட்டாசின் மூலியமாக அதை வெடிப்பதின் மூலியமாக வரக்கூடிய விளைவுகளை அவருடைய கட்டுரையில் அழகான முறையில வடிவமைத்திருக்கின்றார்கள். அதில் ஒரு சிலதை மட்டும் நம்மளுடைய கவனத்திற்கு நான் எடுத்து வந்திருக்கின்றேன். அந்த கட்டுரையில வரிசையா நிறைய விஷயங்களை எழுதுறாங்க. அந்த தொடர்ல பட்டாசு வெடிப்பதால் என்பதாக அந்த தொடர் ஆரம்பிக்குது. பட்டாசு வெடிப்பதால் அதன் கழிவுகள் நீரிலே கலந்து செல்லக்கூடிய ஒரு அவல நிலை உருவாகுகிறது முதலாவதாக. ரெண்டாவது, பார்க்கக்கூடிய இடங்களெல்லாம் அது சின்ன பின்னமாக அசுத்தமாக காட்சியளிக்கிறது ரெண்டு. மூன்றாவது, நீர்நிலைகளில் உள்ள உயிரினங்கள் அழிக்கப்படுகிறது மூன்று. இப்ப நம்ம ஒரு வெடியை வெடிக்கிறோம் அப்படின்னா இத்தனை விஷயங்களை அதன் மூலியமாக நாம் செய்கிறோம் என்றுதான் பொருள். இத்தனை விஷயங்களை நாம் அழிக்கின்றோம், ஒன்றுமில்லாமல் ஆக்குகின்றோம். நாலாவதாக சொல்லுவார்கள், நச்சுக்கள் நீரில் கலந்து நிலத்தடி நீர் மாறுபடக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகுகிறது. நல்ல தண்ணியை கெட்ட தண்ணியா மாத்திடுது. ஐந்தாவதாக அந்த கட்டுரையிலே சொல்லுவார்கள், பட்டாசு கழிவுகளால் விவசாயமும் பாதிக்கப்படுகிறது. மக்கும் குப்பையை கூட மக்க முடியாத அளவிற்கு அந்த பட்டாசு என்ன செய்கிறது, அந்த மண்ணை மலடாக அது மாற்றுகிறது என்பதாக எழுதுகிறார்கள். மண்ணை கூட மலடாக மாற்றும் ஆற்றல் அந்த பட்டாசுக்கு இருக்கிறது என்று அந்த கட்டுரையிலே கொடுக்கின்றார்கள். அடுத்ததாக பட்டாசு புகையால் மிக முக்கியமான ஒன்று, பட்டாசு வெடித்து அதில் வரக்கூடிய புகை இருக்கல்லவா, அந்த புகையின் காரணமாக பறவைகள் பாதிக்கப்படுகிறது. பறவைகள் பாதிக்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, பறவைகள் கருவுற்றிருந்தால் அந்த கருவும் அழிக்கப்படுகிறது என்று எழுதுகிறார். அந்த கருவும் என்ன செய்யப்படுகிறது, பறவைகளும் பாதிக்கப்படுகிறது, கருவுற்றிருந்தால் அந்த கருவும் பாதிக்கப்படுகிறது என்று சொல்லிவிட்டு, பறவைகள் இல்லை என்றால் காடுகள் இல்லை, வரிசையா சொல்றாங்க. பறவைகள் இல்லை என்றால் காடுகள் இல்லை, காடுகள் இல்லை என்றால் ஓடைகள் இல்லை, ஓடைகள் இல்லை என்றால் ஆறுகள் இல்லை, ஆறுகள் இல்லை என்றால் நீர்நிலைகள் இல்லை, நீர்நிலைகள் இல்லை என்றால் வேளாண்மை இல்லை, வேளாண்மை இல்லை என்றால் உணவு இல்லை, உணவு இல்லை என்றால் மனிதனே இல்லை என்று அந்த கட்டுரையை முடிக்கின்றார்கள்.
ஒரு சகோதர மதத்தை சார்ந்த ஒரு சகோதரி அவர் எழுதிய அந்த கட்டுரையில் அந்த பட்டாசுடைய விளைவு குறித்து இவ்வளவு விஷயங்கள் சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுகிறது என்று எழுதுகின்றார்கள் என்றால், நாம் இஸ்லாமை ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம், கலிமாவை மொழிந்திருக்கின்றோம், நாமே நம்மளுடைய குழந்தைகளுக்கு வாங்கி கொடுத்து வெடிக்க வைத்தோம் என்றால் அவள் எவ்வளவு பெரிய பாதிப்பு என்பதை நாம் முதலிலே உணர வேண்டும். இரண்டாவதாக அந்த பட்டாசின் மூலியமாக இரண்டாவது நடக்கக்கூடிய வகை வீண் விரயம். அதில் வீண் விரயம் நடக்கிறது. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா திருமறையிலே குலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு, உண்ணுங்கள் பருகுங்கள் வீண் விரயம் செய்யாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்றான். நம்ம தவறாக அந்த ஆயத்தை சில நபர்கள் தவறாக அதை நம்ம விளங்கி இருக்கோம். சாப்பாட்டில் மட்டும்தான் வீண் விரயம் செய்யக்கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். அப்படி கிடையாது. உடுத்தும் உடையில் வீண் விரயம் கூடாது, சம்பாதிச்ச அந்த பணத்தில் வீண் விரயம் கூடாது, உண்ணக்கூடிய உணவிலே வீண் விரயம் கூடாது, இருக்கும் இருப்பிடத்தில் வீண் விரயம் கூடாது, பயணிக்கும் வாகனத்தில் வீண் விரயம் கூடாது. இப்படி எல்லா விஷயங்களையும் எடுத்துக்கொள்ளலாம். எந்த ரூபத்திலேயும் எந்த ரீதியிலேயும் நாம் என்ன செய்யக்கூடாது, வீண் விரயம் செய்யவே கூடாது என்பதை நம் மார்க்கம் தெளிவாக அழகான முறையில நமக்கு சொல்லித் தருகிறது. அந்த அடிப்படையில வீண் விரயத்துல மிக மிக முக்கியமான ஒன்று இந்த பட்டாசை வாங்கி காசை கரியாக்குவது. காசை கரியாக்குற வேலை தான் இந்த பட்டாசுல நடக்குது. அதை நம்ம செஞ்சோம் அப்படின்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, லா தஸூலு கதம பனி ஆதம ஹத் யௌமல் கியாமத்தி மின் இந்தி ரப்பிஹி ஹத்தா யுஸ்அல் அன் ஹம்சின். நாளை மஹ்ஷர் மைதானத்துல 5 கேள்வி அல்லாஹ் கேட்பான். அந்த 5 கேள்விக்கும் பதில் சொல்லாமல் அவனுடைய பாதம் நின்ற இடத்தை விட்டு நகராது என்று அல்லாஹ் சொல்றான். நின்ற இடத்தை விட்டு நகராது. 5 கேள்வி. அந்த 5ல 4 நமக்கு முக்கியம்தான், இப்பொழுது அது தேவையில்லை. நமக்கு முக்கியமான பட்டாசுக்கு தேவையான ஒரே ஒரு கேள்வியை மட்டும் நான் சொல்லுகின்றேன். அதில் அல்லாஹ் கேட்கக்கூடிய 5ல் ஒன்று என்ன தெரியுமா? அல்லாஹ் கேட்பான், வ மாலிஹி மின் ஐன இக்தஸபஹு. உனக்கு நான் செல்வத்தை கொடுத்தேன், பணத்தை கொடுத்தேன், எப்படி சம்பாரிச்சேன்னு அல்லாஹ் கேட்பான். முதல் கேள்வி, அதை எப்படி சம்பாரிச்ச? சரி, சம்பாரிச்சதை மட்டும்தான் அல்லாஹ் கேட்கிறானா, அதை எப்படியாவது சொல்லிட்டு தப்பிச்சிடலான்னு பார்த்தா அப்படியே அடுத்து அல்லாஹ் கேட்பான், வஃபீம அன்ஃபகஹு, சம்பாரிச்ச அந்த பணத்தை எப்படி செலவழிச்சேன்னு அல்லாஹ் கேட்பான். எப்படி செலவழிச்ச? பதில் சொல்லி ஆகணும். நான் அணுகுண்டு வாங்கினேன், துப்பாக்கி வாங்கினேன், சீனி வெடி வாங்கினேன், பட்டாசு வாங்கினேன், புசுவானா வாங்கினேன், சொல்ல முடியுமா?
அல்லாட்ட போய் இந்த விஷயங்களை சொல்ல முடியுமா? பாதம் அந்த இடத்தை விட்டு நகலுமா? நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கோமா இல்லையா? அல்லாஹ் இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் நீங்கள் நின்ற அந்த இடத்தினுடைய அந்த பாதங்கள் நகராது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். வீண் விரயம், பணத்தை நாம் இந்த வழியில் வீண் விரயம் செய்தோம் என்றால் அல்லாஹ்விடத்தில் நம்ம பதில் சொல்லி ஆக வேண்டும் என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். அதிர்ச்சியான ஒரு தகவல், 2002 குஜராத்தில் கலவரம் நடந்துச்சா இல்லையா? அந்த கலவரத்தில் பல வகையான கொடூரமான செயல்களும் நடந்துச்சு. அந்த ஒரு விஷயம் இன்னைக்கு நம்மளுடைய இந்த வீண் விரயத்திற்கு ஒரு விஷயம் அது சம்பந்தம் இருக்கு. அப்ப 2002 ஒரு நிகழ்வு நடக்குது. ஒரு வெளியில எடுத்து கொன்றார்கள். இது நமக்கெல்லாம் தெரியும், அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம், நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த விஷயம் நடந்ததற்கு பிறகு கலவரம்லாம் முடிஞ்சிருச்சு. இஸ்லாமிய சில முக்கியஸ்தர்கள் என்ன செய்யறாங்க, இந்த செயல்களை செய்தவர்கள் யார் அப்படின்னா தாழ்த்தப்பட்டவர்கள், துப்புரவு தொழிலாளிகள் அங்க இருப்பாங்களா இல்லையா, அவர்கள் தான் இந்த செயல்களை செய்தார்கள், ஏவி விட்டு செய்ய வைத்தவர்கள். இப்ப அவங்கள்ட்ட போய் இஸ்லாமிய சில தலைவர்கள் போய் பேட்டி கேட்கிறாங்க. என்ன கேட்டாங்க? எங்க உங்களுக்கு இரக்கம்ங்கிறதே கிடையாதா? இரக்கம் என்பதே உங்களுக்கு கிடையாதா? ஒரு கர்ப்பிணி பெண்ணினுடைய வயிற்றை கிழித்து நீங்க குழந்தையை எடுத்து கொண்டிருக்கீங்களே, என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது அவன் சொன்ன பதில் என்ன தெரியுமா? ஆம், நாங்கள் செய்தோம். ஏன் செஞ்சோம் தெரியுமா? குஜராத்தில் இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய அந்த பகுதியில் நாங்களும் வாழ்ந்தோம். திருமணம் நடக்கும், நிகழ்ச்சி நடக்கும், எல்லாம் நடக்கும், சாப்பிடுவாங்க, கொள்ளுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. மிச்ச சோறை ஒரு ஓரஞ்சாரமாக நாங்கள் வாழக்கூடிய எங்களுக்கு வந்து அந்த சாப்பாடை தரமாட்டாங்க. அந்த சாப்பாடை எடுத்துட்டு வந்து அப்படியே குப்பையில் கொட்டுவாங்க. என்ன செய்வாங்க? குப்பையில் கொட்டுவாங்க. மனசுலாம் ரொம்ப கஷ்டப்படும். அந்த சாப்பாடு அண்டாவை எங்கள்கிட்ட கொடுத்தா நாங்கள் ஒரு வாரம் அதை சேமித்து வச்சு நாங்கள் சாப்பிடுவோம். ஒரு வாரம் சேமித்து நாங்கள் சாப்பிட்ருப்போம். எங்களுக்கு தரவே மாட்டாங்க, எல்லாத்தையும் வீண் விரயம் பண்ணுவாங்க. போய் என்ன செய்வாங்க? குப்பையில் கொட்டுவாங்க. இதை நாங்கள் அந்த பகுதி, அந்த இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய பகுதியிலே நாங்கள் வாழ்ந்து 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 இவர்கள் செய்யக்கூடிய அந்த வீண் விரயத்தை பார்த்து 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 இவர்கள் மீது எங்களுக்கு வெறுப்பு அதிகமாகிவிட்டது, வெறுப்பு அதிகமாகிவிட்டது. அந்த நேரத்தில் தான் எங்களை சில அரசியல்வாதிகள் பயன்படுத்தினார்கள். என்ன செஞ்சாங்க? பயன்படுத்தினார்கள். கலவரம் வரப்போகிறது, அதை உண்டாக்க வேண்டும், அதற்கு நீங்கள் எல்லாம் அடியாட்கள், அவர்களை நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? இப்படியெல்லாம் சித்திரவதை செய்ய வேண்டும், கொல்ல வேண்டும். அப்படி செய்தால் உங்களுக்கு சோறு, உங்களுக்கு பணம், உங்களுக்கு வீடு எல்லாத்தையும் நாங்கள் தருவோம் என்று சொன்னார்கள். அதை இவங்க தந்திருந்தா நாங்க இவங்களோட நின்றுப்போம். அதை அவங்க எங்களுக்கு தந்தாங்க. இவங்களுக்கு நேர் என்ன செஞ்சிட்டோம், நாங்க எதிரியாக மாறி இந்த செயலை நாங்க செஞ்சோம் அப்படிங்கிற அந்த அதிர்ச்சியூட்டக்கூடிய தகவலை சொல்லுகின்றார்கள் என்றால் வீண் விரயம் எவ்வளவு பெரிய பாதிப்பை உண்டாக்குகிறது என்பது தெரிகிறதா இல்லையா? அதே போன்று அந்த பட்டாசின் மூலியமாக பிறர் தன் சந்தோஷத்திற்காக பிறரை வந்து என்ன செய்கிறது, துன்புறுத்துவது, சங்கடப்படுத்துவது. குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்க, வயதானவர்கள் பாதிக்கப்படுறாங்க, ஹார்ட் பேஷண்ட் பாதிக்கப்படுறாங்க, அது மட்டுமல்லாமல் நோயாளிகள் பாதிக்கப்படுறாங்க, பலகீனமானவர்கள் மேலும் பலகீனமாக்கப்படுகின்றார்கள், கர்ப்பிணி பெண்கள் பாதிக்கப்படுறாங்க, ஆடு மாடு கோழி இவைகளெல்லாம் கால்நடைகள் எல்லாம் என்ன செய்யப்படுகிறது, அது பாதிக்கப்படுகிறது. இப்படி வரிசையாக நாம் எடுத்துக்கொண்டால் நாம் விடக்கூடிய அந்த பட்டாசின் மூலியமாக பிறருக்கு இவ்வளவு பாதிப்புகள் இருக்கிறது என்பதை நாம் பார்க்க முடிகிறது. இந்தியாவினுடைய கணக்கெடுப்பு நாம் கேட்கக்கூடிய அந்த செவி இருக்கல்லவா, அந்த சப்தம், அந்த சப்தத்தை டெசிபல் அப்படிங்கிற அளவுல வந்து கணக்கிடுவாங்க. டெசிபல் அளவு ஒன்று இருக்கு. நம்ம கேட்கக்கூடிய சப்தத்தினுடைய டெசிபல் அளவு 30 தான் இருக்கணும். 30 அளவு தான் நம்மளால் என்ன செய்ய முடியும், நம்ம கேட்கலாம். அதை தாண்டி அதிகமாச்சுன்னா நம்ம என்ன செய்ய முடியாது, கரெக்டான முறையில் அதை என்ன செய்ய முடியாது, கேட்க முடியாது. இப்போ இந்தியா ஒரு கணக்கு எடுத்திருக்கு என்ன அப்படின்னா, இந்தியாவில் 10ல் ஒருவருக்கு காது கேட்பதில் குறைபாடு இருக்கு. அந்த குறைபாடு வந்ததுக்கு மிக முக்கியமான காரணமே பட்டாசினுடைய சப்தங்களை கேட்டுத்தான் என்பதாக சொல்லிவிட்டு, அதற்கப்புறம் கச்சேரியில் நடக்கக்கூடிய ஸ்பீக்கருடைய சப்தம், இதெல்லாம் பல்வேறு விஷயங்களை கொண்டு வர்றாங்க. இதில் முக்கியமாக இதைத்தான் நமக்கு என்ன செய்கிறாங்க, சொல்லித்தர்றாங்க. அதில் அதிகமாக 60 டெசிபல் சவுண்டை வந்து நம்ம கேட்டோம் அப்படின்னா மருத்துவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, காது வந்து கேட்பதனுடைய குறைபாடுகள் ஏற்படும், அதனுடைய ஜவ்வு கிழிந்து விடும் என்பதாக சொல்றாங்க. 60 கேட்டாலே ஜவ்வு கிழிஞ்சிரும். இந்த இயர்போன் இதெல்லாம் வச்சு கேட்குறோமா இல்லையா, சப்தம் அதிகம் வச்சு, அப்ப ஜவ்வு கிழிவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு என்பதாக மருத்துவர்கள் நமக்கு சொல்றாங்க. அதனால்தான் போக்குவரத்து துறையில கூட போக்குவரத்து துறை ஒரு சட்டம் போட்டிருக்கு, அவங்களுடைய ஹாரன் சப்தம் வந்து 80 டெசிபல் அளவு தான் இருக்க வேண்டும், அதை தாண்டி ஹாரன் சப்தமே இருக்கக்கூடாது என்பதாக போக்குவரத்து துறை வந்து அனைத்து வாகனங்களுக்கும் சட்டம் இயக்கி இருக்கின்றது. இதை தாண்டி அரசாங்கம் இந்த பட்டாசு வெடிப்பதற்குண்டான டெசிபலினுடைய சப்தத்தை 125 வரைக்கும் தான் சப்தம் வெளிப்படுத்த வேண்டும், அதற்கு மேல் கூடாது என்பதாக அரசாங்க சட்டமே இருக்கிறது. அதை மீறினால் சுற்றுப்புற சூழல் பாதுகாப்பின்படி 1986 ஆண்டின் பிரகாரம் அவர் தண்டனைக்குரியவர் என்ற இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தில் வந்து அதுக்கு வந்து என்ன இருக்கு, குற்றவாளி என்பதாக சட்டமே இருக்கிறது. இதை தாண்டி நம்ம கேட்கக்கூடிய டெசிபலினுடைய சப்தம் எவ்வளவு தெரியுமா? பட்டாசின் மூலியமாக 150 200 சப்தத்தை நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். இப்ப சொல்லுங்க, எத்தனை பேர் நோயாளிகள் பாதிக்கப்படுவாங்க, குழந்தைகள் பயப்படுவார்கள், கர்ப்பிணி பெண்கள் பாதிக்கப்படுவார்கள், ஹார்ட் பேஷண்ட்கள் பாதிக்கப்படுவார்கள். பாதையிலே சாலையிலே நிம்மதியாக செல்ல முடியாத ஒரு சூழல் ஏற்படுகிறதா இல்லையா? இது அனைத்திற்கும் காரணம் நாம் விடக்கூடிய அந்த பட்டாசுனுடைய விளைவு என்பதை நாம் பார்க்கின்றோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு முஸ்லிம் நாவாலும் கரத்தாலும் பிறருக்கு நோவினை கொடுக்காமல் இருக்க வேண்டும். பாதையில் நடந்து சென்றால் கற்களும் முற்களும் இருந்தால் அதை எடுத்து அப்புறப்படுத்த வேண்டும். பாதையிலே அமர்ந்து கொண்டு நடப்பவர்களுக்கு இடையூறாக இருந்து அமர்ந்து நீங்கள் பேசக்கூடாது என்பதாகவெல்லாம் வரிசையாக நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி நமக்கு உத்தரவு தந்திருக்கின்றார்கள் என்றால், பிறருக்கு நோவினை தரக்கூடிய இந்த விஷயங்களை நாம் செய்தோம் என்றால் மிகப்பெரிய குற்றவாளியாக நாம் கணிக்கப்படுவோம் என்பதாக நம்மளுடைய மார்க்கம் அழகாக சொல்கிறது. கடைசியாக பிற மதத்திற்கு நாம் ஒப்பாக ஆகிறோம். நம்மளுடைய அது பண்டிகை கிடையாது, நம்ம பண்டிகை கிடையாது. மந்த ஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும், எவர் பிற மத பண்டிகையை பின்பற்றுகின்றாரோ அவராகவே அவர் ஆக்கப்படுகின்றார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லித்தராங்க. அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யூதர்கள் வந்து மீசையை வச்சு தாடியை எடுத்துருவாங்க, நீங்க தாடியை வச்சு மீசையை வைங்கன்னு சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யூதர்கள் அப்படி செய்வார்கள். அதே மாதிரி யூதர்கள் வந்து நரைத்த முடிகளுக்கு சாயம் பூச மாட்டார்கள், நரைமுடிகளுக்கு நீங்கள் மருதாணி போன்ற சாயங்களை பூசிக்கொள்ளுங்கள் என்று மாறுபட்டு செயல்படுவதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அது மட்டுமல்லாமல் யூதர்கள் தொப்பி இல்லாமல் தலப்பா கட்டுவார்கள், நீங்கள் தொப்பி போட்டு தலப்பா கட்டுங்கள் நாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. யூதர்கள் எப்பொழுது நோன்பு வைக்கின்றார்களோ அதற்கு மாற்றமாக அடுத்த நாள் நீங்க நோன்பு வைங்க அப்படின்னு சொன்னாங்க. எல்லாத்துக்கும் மாற்றம் பண்ணுங்க, மாற்றம் பண்ணுங்க, மாற்றம் பண்ணுங்க, பிறரை நீங்கள் கலந்து விடாதீர்கள் என்று சொன்ன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இது போன்ற விஷயங்கள்ல நம்ம உள்ள இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் மார்க்கத்திற்கும் நாம் மாறு செய்கின்றோம் என்பதைத்தான் நமக்கு இத்தனை ஆயத்த ஹதீஸ்களும் நமக்கு சொல்லித் தருகிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இது போன்ற அனாச்சாரங்களை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம் சமூகத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. உண்மை முஃமினாக வாழ்ந்து உண்மை முஃமினாக மரணிக்கின்ற உயர்ந்த பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.